வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டை கேட்டிலிருந்து வீராணம் போகிற வழியில் தாதம்பட்டி பிரிவு ரோடுங்க. தாதம்பட்டி பிரிவு ரோடு மெயின் ரோடுக்கு ரொம்ப அருகாமையில் அப்ரூவ்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரிங்க. 30க்கு 46, 1380 சதுரடி நிலங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை 3800 ரூவாங்க. அப்ரூவ்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுக்கு இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் அம்மாப்பேட்டை உழவர் சந்தைக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா தாதம்பட்டி ரோடுங்க. தாதம்பட்டி பிரிவு ரோட்டில் மெயின் ரோடுக்கும் ரொம்ப அருகாமையில் தாங்க இந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. மொத்த சதுரடி 1380 சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை 3800 ரூவாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்ட்ரிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை பேசுங்க. லீகல் செக் பண்ணி இடம் வாங்கிக்கிங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணிடுங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.